என்னன்பான இனிய உறவுகளே, இங்கே விஜய் தன்னை விட்டு போனதுலேருந்து காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி எதுக்காக போகணும்? நான் ஏதாவது கேட்டேனா? அக்காவா புருஷனை பார்த்து கேட்குறா, சொத்து பத்து தேவை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் எனக்கு அது தேவையில்லையே, என் புருஷன் பக்கத்தில் இருந்தால் போதுன்னு தானே நினச்சேன். இப்படி போயிட்டாரே, அக்காவுக்காக குமரன் மாமா ஒட்டியானா வாங்கி போட்டாங்க, நான் கேட்டேனா கேட்டேனா அப்படின்னு சொல்லி ரொம்ப புலம்புறாங்க. பார்த்தா ராவும் பகலும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. நான் ப்ராஜெக்டை முடிச்சுட்டு வந்துடுறேம்மா, நான் வந்துட்டு உன் பக்கத்துலாண்டா இருப்பேன் அப்படிங்கிறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏக்கமாக போகுது. இவர் ஃபோன்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ குடும்பம் நடத்துகிற அளவுக்கு அவ்வளோ ஆசையாக பேசுகிறாங்க. காவேரி விஜய் இப்படி பேசிக்கிட்டு இருக்க பார்த்துட்டு கங்கா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க குமரனை அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் குமரன் மட்டும் இப்படி பேச மாட்டேங்கிறார் பார்த்தியா. என்னதான் இருந்தாலும் அதுக்குன்னு கொடுத்து வச்சிருக்கணும். காவேரி கொடுத்து வச்சவ, நமக்கு வாச்சது இப்படி தான். பணத்தை மட்டும் சம்பாரிச்சு அந்த கொண்டாந்து கொடுத்துட்டா போதுமா? பாசமாக இருக்கிறேன்னு சொன்னால் போதுமா? அதுக்குன்னு ஒரு ரொமான்ஸ் வேணாம். எப்படி பண்ணுற மனுஷன் பாரு, ஊரை விட்டு போய் நாடை விட்டு போயிட்டு நாடு விட்டு நாடு போனாலும் ஃபோன்லேயே இங்கே பாரு குடும்பம் நடத்த இவன் மூஞ்சியெல்லாம் செவக்குதே, இங்கே பாரு பாரு அப்படின்னு பார்க்கையில இதுங்க பாருங்க அப்படியே பேசிக்கிட்டே வறண்டாவில் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம காவேரி. அப்படியே வச்சக்கண்ணு வாங்காமல் கங்கா பார்க்குது. போடா போடா மாமா அப்படின்னு சொல்கிறதும், ஐயோ கன்னத்தில் கொடுக்காதடா, அங்கே இங்கே அப்படின்னு காவேரி சொல்லி சொல்லி பேசுகிறாங்க இல்லையா. அதை பார்த்துட்டு வயிறா எரியுது. பாட்டி பார்க்குது, ஏய் ஏண்டி அவ என்னமோ பேசிட்டு போறா, அதை பார்த்து நீ ஏண்டி பொங்கி போய் நிற்கிற அப்படின்னு கேட்க, ஆமாம் நான் கங்கா ஆறு பொங்கி போய் நிற்கிறேன் போ கிளவி அப்படிங்கிற மாதிரி பார்க்க, என்னடி இப்படி திட்டுற, பின்ன அவ வயித்தறிச்சா அவளுக்கு, உனக்கு என்ன, உன் புருஷன் உன்கிட்ட பேசாமல் இருந்தா உனக்கு தெரியும் அப்படிங்கிற. நான் ஏன்டி அப்படி நினைக்க போகிறேன், என் புருஷனா நல்லா தான் பேசிக்கிட்டேன், அப்போ உன் பேரையே என்கிட்ட இப்படி பண்ணுறாரு, என்னடி பண்ணுறான், உன் மேலே பாசமாக தாண்டி இருக்கான், பாசத்தை மனசில் வச்சுக்கிட்டு என்ன புண்ணியம், அங்கே பாரு ஒரு 5 நிமிஷம் அங்கே நின்று கேட்டு பாரு எப்படி உனக்கே ஆசை வருதுன்னு, போய் பாரு கிளவி பாரு அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போகிறான். பாட்டி பார்க்குது, பொறாமைய பாரு, பொறாம பிடிச்சவ, ச்சே என்ன பண்ணுறது, அவன் பேசாட்டி நீ பேசு, ஒருத்தருக்கு ஒன்று விஷயம் தெரியலனா இன்னொருத்தவங்க விஷயம் தெரிஞ்சால் பேச வேண்டியதுனடி அப்படின்னுட்டு பாட்டி நினச்சிட்டு போகிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் பாட்டி சொன்னது சரியா தப்பான்னு கமெண்ட் சொல்ல சொல்லுங்க. அடுத்து சரி போகிறாங்க, என்னதான் அப்படி பேசுகிறாங்கன்னு பார்ப்போமே அப்படின்னு மெல்ல அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து நிற்கிது. இங்கிட்டு காவேரி திரும்பிட்டு என்ன பண்ணுறாங்க, சரிடா நீ சாப்பிட்டு நேற்று தூங்குனீங்கல்ல, தூங்கும்போது எனக்கு எத்தனை முத்தம் கொடுத்தீங்க அப்படிங்கல, உனக்கு வந்து 1000 முத்தம் கொடுத்தேன்டா, ஏன்னா நீ போட்டியில் தோற்று போயிட்டில, அதுக்காக மாமா கொடுக்கணும்ல, அதுக்காக கொடுத்தேன் அப்படின்னு அந்த பக்கம் விஜய் சொல்ல, போடா அதுதான் எனக்கு ஒரு மாதிரி அதுக்கு ஜுரம் வந்துருச்சா, ஏன் உனக்கு ஏன் ஜுரம், ஆமாம் நீங்கள் முத்த மழை பொழிஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதில் நனைஞ்சு நனைஞ்சு எனக்கு ஜுரம் வந்துருச்சுடா மாமா அப்படிங்கிறாங்க. அப்படின்னா உனக்கு ஜுரம் வந்துக்கிட்டே இருக்க போகுதுடா, ஏன்டா தங்கம் அப்படின்னு சொல்ல, அப்புறம் இப்போவும் நான் உனக்கு கொடுக்க போறேன்ல உமா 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 அப்படின்னு அவர் கொடுக்க, உடனே காவேரி போதுண்டா போதுண்டா, ஊ நடுங்குதுடா, ஐயோ நடுங்குதே, என்னடா ஆச்சு அப்படின்னு விஜய் கேட்க, உங்கள் மழை முத்த மழையில நனைஞ்சதுல குளிர் எடுக்குது, நான் போய் போர்வை எடுத்துட்டு வந்து போத்திக்கிட்டுமா அப்படின்னு காவேரி கேட்க, போர்வை எடுத்துட்டு வெளியெல்லாம் வராத, ரூமுக்குள்ளே போத்திக்கிட்டு இரு அப்படிங்கிறாங்க. அப்போ தான் மாமா உன்னை கட்டி அணைச்சு இதம்மா கொஞ்சிக்கிட்டே இருக்க முடியும், போடா அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணுறாங்க. கட் பண்ணிட்டு திரும்புகிறாங்க. பாட்டி பார்க்குது, அடி பாவி, கங்கா சொன்னது சரிதான், இவ பேசுனா கிழவி நானே அப்படியே சொக்கி போறேனே, என் புருஷனை நினைக்கிறேனே செத்து போன புருஷனை அப்படின்னு அப்படியே சுதாரிக்குது. பாட்டி நீ என்ன பாட்டி ஒட்டு கேட்டியா அப்படிங்கிறாங்க. ஒட்டெல்லாம் கேட்கலடி, நீ என்ன ரகசியமா குசு குசுனா பேசுன, அதான் சத்தம் போட்டு பேசுனியே, நீ இங்கே பேசுனது உன் புருஷனுக்கே கேட்குமே, அப்படி இருக்கல ஒட்டு கேட்டாலாம் தள்ளுறி வேலை எத்தவ அப்படின்னு போக, பாட்டி நீ வந்து ஒட்டு கேட்டதும் இல்லாமல் என்ன திட்டிட்டு போறியா, அப்பத்தான் நான் ஒன்றை திட்ட மாட்டேன்னு. ஆஹா கண்டுபிடிச்சிட்டாளே, எப்படியோ அவ கண்டுபிடிச்சிருவாளேன்ட்டு நம்ம ஒரு உதாரா போனான்னு பார்த்தா அதை கூட கண்டுபிடிச்சிட்டாளே அப்படின்னுட்டு மறுபடியும் பாட்டி பாட்டி தனக்கு தானே பேசிக்கிறாங்க. ஏய் பாட்டி நீ கொஞ்சம் கூட அடி பணியாத, திமுறா பேசிட்டு போ அப்படின்னுட்டு, ஏய் என்னடி இப்போ நான் என்னடி பண்ணேன், நான் ஒன்றும் ஒன்றையெல்லாம் ஒட்டு கேட்கல, போடி போடி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்படியே கங்கா பார்த்து கையை பிடிச்சி இழுக்குது பாட்டியை, இங்கே வா மவளை மாட்டின அப்படின்ட்டு, என்ன கேட்டியா? ம் கேட்டேன். என்ன உனக்கு சொர்க்கமாக போகிற மாதிரி இருந்துச்சா, சொர்க்கத்துக்கே போகிற மாதிரி இருந்துச்சா அப்படிங்கல. ஐயோ இவகிட்ட ஒன்றும் சொல்லக்கூடாது. அப்பெல்லாம் ஒன்றும் இல்லடி, சாதாரண நம்ம புருஷன் முன்னாடி பேசுகிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தா, இதெல்லாம் பெரிய விஷயமா, இதை விடலாம் என் புருஷன் என்கிட்ட பேசுவார், நான் பேசுவேன், அவர் பேசுகிறாளோ இல்லையோ நான் பேசுவேன் என் புருஷனுக்கு. மச்சான் மாமா வாடா மாமா, உனக்கு கையமைக்க விட்டுட்டா காலமைக்க விட்டுட்டா அப்படின்னு நான் கேட்பேன்டி அப்படின்னு சொன்ன கையோட, இரு இரு இரு, அப்போ ஃபோனே இல்லையே, நீ எப்படி பேசியிருப்ப? அதுதான்டி ஃபோனே இல்லாமல் அவர் அங்கே இருந்தானா நான் ஜாடியில் இங்கேருந்து கூப்பிடுவேண்டி, ஒரு முத்தம் பிளேயிங் கிஸ் பறக்க விடுவேண்டி, பஞ்சா பறந்து வந்துடுவாருடி உன் தாத்தா அப்படிங்கிறாங்க. ச்சே உங்ககிட்ட போய் சொன்னேன் பாரு, போப்போ நீ அதுக்கு மேலே பேசுகிற, உன் பேத்தி தானே அவ அப்படிதான் இருப்பா அப்படின்னு கதவை சாத்திருது. யாரடி இவ, இவளா கூப்பிட்டு வச்சு இவளா என்னமோ பேசுறா சீ அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு போறாங்க. ஆனாலும் கங்கா சொன்னது என்னமோ உண்மைதான். இந்த காவேரி விஜயும் அட்டே அப்பா செம்ம வேற லெவலு தான். வீக்கா ஃபேன்ஸுங்களே விஜயும் காவேரி இந்த ரொமான்ஸ் பண்ணுதுங்கப்பா. என்னண்டோ நல்லா இருக்கட்டும் ரெண்டு பேரும், இப்படி தான் இருக்கணும் புருஷன் பொண்டாட்டினா அப்படின்ட்டு போயிடுறாங்க. இங்கே காவேரி என்ன பண்ணுறாங்க, ரூம்குள்ளே படுத்துக்கிறாங்க. அப்படியே விஜய் நினச்சி நினச்சி ரொம்ப ஒரு மாதிரி ஆகுது. மறுநாள் அவங்களுக்கு ஜுரம் அடிக்குது. என்னன்னு பார்த்தா ஃபோன் அடிக்கிறாங்க, எடுக்க முடியலை. இவங்களுக்கு ரொம்ப ஃபீவராக இருக்கும், ஹாஸ்பிட்டல் போயிடுறாங்க. கங்கா தான் எடுக்கிறாங்க. காவேரி ஃபோனை வச்சுட்டு போகிறதுனால பார்த்தா கங்கா எடுத்து பேசுகிறாங்க. அவளுக்கு நேற்றுலேருந்து ஜுரம், அதனால ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டா அப்படிங்கிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஆகுது விஜய்க்கு. என்ன அவள் வந்து முத்த மழையில நனையிறேன்னு சொன்னா, அவள் வந்து என்னோட முத்த மழையில நனையிறேன்னு சொன்னா அது உண்மையிலேவா, அவளுக்கு ஜுரமா, ஐயோ என் செல்லத்துக்கு முடியலையா அப்படின்னு ரொம்ப துடிச்சு போறாரு. அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிலேருந்து ஊசி போட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் ரொம்ப மெலிஞ்சு போயிடுறாங்க. அவங்கள நினச்சி நினச்சிட்டு ஏண்டி இப்படி இருக்கிற அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. இல்லைம்மா எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குமா, அவர் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படிங்கிறாங்க. விடுடி, சரி வருவார், என்ன உனக்கு நல்லபடியாக பாடுபட்டு என்னமோ வாங்கிட்டு வரேன்னு போயிருக்காருல, வாங்கிட்டு வருவார். என்னமோ இல்லைம்மா எனக்கு ஒட்டியான வாங்கி கொடுத்துட்டாராம் என் புருஷன், அது மாதிரி காவேரிக்கு அப்படியே அவன் உருவத்திலேயே சிலை செய்ய போயிருக்காரு அப்படிங்கிறாங்க. கங்கா அப்படி சொன்னோடனே ஒரு மாதிரி ஆறாங்க. ஏண்டி ஏதாவது பேசாமல் இருக்க மாட்டியா அப்படின்னு திட்டுறாங்க. அதுக்கப்புறம் வா காவேரி உனக்கு நான் மருந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மருந்து கொடுக்குறாங்க. சுடுதண்ணி வச்சு கொடுக்குறாங்க. பார்க்குறாங்க, என்னடி இப்படி நெருப்பாக கொடுத்தது, இப்போ தானே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. விடுமா அதனால ஒன்றும் இல்லை அப்படின்னு விஜய் ஃபோட்டோவே எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அப்படியே அதை பார்த்து அழுகுறாங்க, சேட்டிங் பண்ணுறாங்க.
என்னடி பண்ணுது உனக்கு, என்னடி முடியலையா? ஆமாம் மாமா எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, என்னால் பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடறாங்க. காவேரி ஏய் அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணுறாரு, மெசேஜும் போடுறாங்க. அவங்களால பேசவே முடியலை. சாரிடா மாமா, என்னால் முடியலடா, I love யூடா, உம்மாடா அப்படின்னு அப்படியே படுத்துடுறாங்க. கண்ணை மூடிட்டு தூங்குறாங்க. சாரதா பார்க்குதுச்சே, நம்ம பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சே, எவ்வளோ நல்லா இருப்பா, நல்லா ஆடுவா பாடுவா, இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் உன் கூடயே படுத்துக்கிறேன்டி அப்படின்னு சொல்லி படுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏண்டி இங்கே ஏண்டி படுக்கணும், வாடி நம்ம வீட்டுக்கு அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா இங்கே இருந்தால் அவரோட நினைப்பு இருக்கும் இல்லையா, அதை தாண்டி சொன்னேன், அவரோட நினைப்பு உனக்கு முடியாமல் வருது, நம்ம வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு தூக்கிட்டு போயிடுறாங்க. போய் அங்கே கட்டில் படுக்க வச்சுட்டு சாரதாவும் கீழே படுத்துக்கிறாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா விடிய ஒரு 3 மணி இருக்குங்க. 3 மணியை போல் டான்னு கதவை தட்டுற சத்தம். யாருன்னு பார்த்தா விஜய். விஜய் பார்த்தோன்னு தூக்கி வாரி போடுது. தம்பி என்ன தம்பி நீங்களா, எப்போ வந்தீங்க அப்படிங்கல. என்னத்தை நேத்தே கங்கா சொல்லிட்டாங்க முடியலன்ட்டு, நான் எப்படி அங்கே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அறக்க பறக்க ஓடி வராருங்க. அப்படியே அவரால் அங்கே இருக்கவே முடியலை. அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எல்லா வேலையும் நீனே பார்த்துக்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிட்டு கிளம்பி வந்துடுறாரு மனுஷன். வந்ததுக்கப்புறம் காவேரிகிட்ட வராரு. அப்படியே நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. காவேரி என்ன தூங்குறாளா, காவேரி காவேரி அப்படிங்கிறாரு. அவளுக்கு முடியலன்னு சொல்லிட்டு மாத்திரை போட்டிருக்கேன் தம்பி, நல்லா தூங்குறா போல இருக்கே அப்படிங்கிறாங்க. அப்படியே தொட்டு பார்க்குறாங்க. என்னத்த ஜுரம் இப்படி அடிக்குது, மாத்திரை போட்டேன்னு சொல்கிறீங்க? ஐயோ ஊசி போட்டாச்சு மாத்திரை போட்டாச்சுப்பா, அவளுக்கு இன்னும் கோணம் சரியாகலப்பா அப்படிங்கிறாங்க. பார்க்குறாரு. அப்படியே என்ன பண்ணுறதுனே தெரியல. என் பொண்டாட்டிக்கு நான் கட்டி நினச்சாலே சரியாக போயிடும், இந்த மருந்தாவது மாத்திரையாவது அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, அப்படியே தலைக்கீழ கையை கொடுக்குறாங்க. தம்பி என்ன தம்பி, ஒன்றும் சொல்ல வேணாம் அத்தை, நான் என் ரூமுக்கு தூக்கிட்டு போகிறேன் என் பொண்டாட்டி அப்படிங்கிறாங்க. தம்பி தூங்கட்டுமே, காலையில் பார்த்துக்கலாமே. ஐயோ வேணாம் அத்தை, காலையில நீங்கள் வாங்க, என் பொண்டாட்டி எப்படி இருப்பான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கை இரண்டே அப்படியே அலேக்கா விட்டு அப்படியே தூக்குறாருங்க பொண்டாட்டியை. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுது என்ன தொடர்ச்சி அடுத்த பகுதியில். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.